நேர்களே, அமெரிக்காவினுடைய படைகள் வலிமை மிக்க படைகள் தான். அமெரிக்கா உலகின் கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியன் அளவுக்கான இராணுவத்தை தனது டிஃபென்ஸுக்கு அவர்கள் கிட்டத்தட்ட 1000 பில்லியன் US டாலரை அவர்கள் அனுமதித்திருப்பிலிருந்து உலகத்தில் எந்த ஒரு இராணுவமும் சமநிலையாக பார்க்க முடியாத பெரிய தொழில்நுட்பம் கொண்டது அமெரிக்கா. இதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் அமெரிக்காவினுடைய வல்லமைகளை புரிந்து கொள்ளலாம். அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் யாராலும் மௌனித்து போக முடியாத அளவிற்கு பெரும் கட்டமைப்புகளை கொண்டது. அமெரிக்காவினுடைய ட்ரூமன் கப்பல்கள், மிசைல் கப்பல்கள், ஏர்கிராஃப்டுகள், ட்ரோன் சிஸ்டங்கள், இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை, தரைப்படை, டேங்கர்கள், பலிஸ்டிக் மிசைல்கள், இன்னும் வான் பாதுகாப்பு சாதனம், air defence, electro warfare system, plasma, laser, இன்னும் நம்மால் அடையாளப்படுத்த முடியாத B-2 பாம்பர்ஸ் போன்றவைகளெல்லாம் கொண்ட அமெரிக்காவுக்கு சமமான ஒரு இராணுவம், அமெரிக்காவின் பொருளாதார வல்லமை, அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸுக்காக இராணுவத்திற்காக அவர்கள் செலவு பண்ணுகிற செலவு தொகையை உலகில் எந்த ஒரு நாடும் சமநிலைப்படுத்திவிட முடியாது. இதை ஒன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படிப்பட்ட அமெரிக்கா நினைத்தால் எந்த நாட்டையும் அவர்கள் தரைமட்டமாக்க முடியும் என்பதை அமெரிக்காவினுடைய இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் சிஸ்டத்திலிருந்து உலகம் முழுவதும் அவர்களுக்கு முன்னால் மண்டியிட்டு சமாதானம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஈரானை அவர்கள் நினைத்த மாத்திரத்திலே துவம்சம் செய்து விடலாம். ஈரானை அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடலாம். ஈரானை அவர்கள் முழுக்க முழுக்க நிராயுதபாணிகளாக, ஆயுதமற்றவர்களாக மாற்றுவதெல்லாம், கையேந்த வைத்து விடலாம். அப்படிப்பட்ட ஈரானை செய்து விடாமல், இந்த நடவடிக்கைகள் எடுக்காமல் அவர்களோடு ஏன் சமாதானம் செய்ய வேண்டும்?
பக்கத்தில் பாரிய அழுத்தங்களை கொடுப்பதற்கு தனது துணைவனாக யூத சியோனிச அரசாங்கத்தையும் தொழில்நுட்பங்களையும் டிஜிட்டல் பேராதரவையும் தனதாக்கி கொண்ட அமெரிக்கா ஏன் தயங்க வேண்டும் என்ற கேள்விக்கு விடை தேட வேண்டும். சர்வதேச காணொளியில் வெளியாகிய இந்த செய்தியின் தமிழ் பிரிவை நாம் அதை விட்டு மாறுபட்ட சில செய்திகளை உங்களுக்கு தர இருக்கிறோம். 1979ஆம் ஆண்டு உலகின் மிகப்பெரிய மதராணுவமாக அமெரிக்காவை விரட்டி அடித்த ஒரு பெரும் புகழ்ச்சியும் ஒரு சுயாதீன நடவடிக்கைக்கும் தனதாக்கி கொண்ட ஈரான் அந்த நாடு முழுவதையும் மிக முக்கியமாக IRGC என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய ரெவல்யூஷனரி புரட்சி படைகள் என காப்ஸ் சிஸ்டத்தாக அது அறிவித்தது. அதற்கு முன்பு அவர்கள் அமெரிக்காவினுடைய துணை ஆளுமைகளாக தொடர்ந்த நேரத்தில் பெரும் வலுப்பெற்ற நிலையில் 50 வருடம் இன்று வரை அவர்களுக்குள் மோதல் 45 வருஷத்துக்கு மேல இன்றைக்கும் தொடர்கிறது. ஆனால் இத்தனை பெரும் வல்லாதிக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய ஈரான் ஏன், ஈரான் அல்ல அமெரிக்கா ஏன் ஈரானோடு சமாதானம் பேச வேண்டும் என்ற கேள்வி பல பேருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துது. மறுபடியும் நான் சொல்றேன், அதில் பல கசப்பான உணர்வுகள் இருக்கிறது. ஈரானை அழித்தாலும் அதில் பல கசப்பான அனுபவங்களை, மரண அடியை அமெரிக்கா பெற வேண்டும். அது நீண்டகால தொடர்பாக தன் நாட்டிற்கு பெரிய அளவில் முதுகெலும்பு ஒடிக்கப்படும் நிலையை உருவாக்கி விடுமோ என அமெரிக்கா அஞ்சுவதன் காரணமாகத்தான் இந்த போர் சூழலை அவர்கள் விரும்பவில்லை. ஆகவே சமாதானம் பேசுகிறார்கள் என்று சொல்வதில் உண்மைகள் இருக்கிறது. இங்கே நாம் பார்க்கின்றோம், உலகில் உள்ள பல இராணுவத்தில் அமெரிக்கா முதலிடத்தில் வகித்தாலும் சிங்கமாக இருக்கிற அமெரிக்காவுக்கு முள்ளம்பன்றியாக இருந்து கொண்டு 16வது இடத்தில் சவால் விடுகிற ஈரான் அப்படி என்ன பெரிய சவால்? ஆம், இங்கே நாம் இங்கு தரப்போகிற பலவேறு விவகாரங்கள் சர்வதேச இராணுவ வீரர்களின் கருத்து, மேற்கத்திய உலகின் இராணுவ போரியல் தந்திர ஆய்வாளர்களின் கருத்து, ஏன் ஒருபடி வேலை சென்று அமெரிக்க இராணுவவியலாளர்கள் ஆலோசனைகளையும் கருத்து. அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பனிப்போரில் அமெரிக்கா ஈடுபட்டால் ஒருவேளை பெரும் தாக்கத்தை ஈரான் சந்திக்கும், ஈரானுடைய பல நகரங்கள் முறிக்கப்படும், அழிக்கப்படும், பேர் உயிரிழப்பு ஏற்படும்.
ஆனால் அமெரிக்கா அதிலிருந்து தப்பிவிட முடியாது என்பதுதான் பலருடைய பார்வை. அமெரிக்காவுக்கு என்ன விளைவுகள் ஏற்பட போகிறது? உலகின் 1000 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவு பண்ணக்கூடிய முதல்நிலை இராணுவத்தால் ஒரு 16வது நிலை இராணுவமான ஈரானை அவர்கள் துவம்சம் செய்து விடலாமே. 10 பில்லியன் டாலர் மட்டும்தான் அவர்கள் செயல்பட கொடுக்கிறார்கள். இவர்கள் 1000 பில்லியன். அப்படிப்பட்ட ஈரானோடு ஏன் சமாதானம் பேச வேண்டும்? ஈரானோடு ஓமனிலிருந்து தற்போது இத்தாலிக்கு ஏன் அவர்கள் இரண்டாம் தரத்தின் நாளை சனிக்கிழமை பேச வேண்டும்? அதற்கு முன்புதான் இது. உண்மையிலேயே ஈரானிடத்தில் அப்படி என்ன மாயம் இருக்கிறது என்பதை சர்வதேச பொறியாளர்களும் அமெரிக்கா ஆய்வாளர்களும் இராணுவத்துறை நிலைகளை அனுபவம் வாய்ந்தவர்களும் சொல்கிறார்கள். நீங்கள் நினைப்பதை போன்று ஈரான் பலவீனமான ஒன்றல்ல. 1979க்கு பின்பு ஈரானை அவர்கள் வலுப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்ற காரணம், ஈரான் ஒருவேளை போர் நடந்தால் இது அமெரிக்க படைகள் முழுவதுமாக துவம்சம் செய்யப்படும். மத்திய கிழக்கில் ஜோர்டானில், ஈஜிப்டில் மிகப்பெரிய இராணுவ படை தளங்களை கொண்டிருக்கக்கூடிய கத்தரில், சவுதி அரேபியா, அதே போன்று யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், சிரியா, எல்லா இடங்களிலும் அவர்கள் வரம்பு மீறிய தாக்குதலை நடத்தப் போகிறார்கள். யார்? ஈரான். அப்படி போர் நடந்தால் இந்த தாக்குதலின் மூலமாக அமெரிக்காவினுடைய ஜியோபொலிட்டிக்கல் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக எராடிகேட் ஆயிரும். இந்த போர்ல விளைவு அமெரிக்காவுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தும், அமெரிக்காவுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும், அமெரிக்க சக்திகள் வீண் விரயமாகும். கடன்களால் அதிர்ந்து போயிருக்கிற அமெரிக்கா மீண்டும் ஒரு கடன் உச்சபட்ச நிலைக்கு செல்லும். இராணுவம் பெரும் பிரச்சனை சந்தித்தது மட்டுமல்ல, அமெரிக்காவில் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்காவுக்கு மக்களிடத்திலே பெரும் குழப்பம் ஏற்படும். ஆகவேதான் மார்க் ரூபியோ, வால்ஸ் மற்றும் பீட் ஹெட்ஸ் போன்றவர்கள், ஸ்டீவ் விட்காஃபுடைய கருத்துக்கள், அமெரிக்காவின் நேஷனல் செக்யூரிட்டிய கருத்துக்கள், பென்டகனுடைய கருத்துக்கள், 50 விழுக்காடு பேர் ஈரானை அழித்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். பீட் ஹெட்ஸ் போன்றவர்களும் ஸ்டீவ் விட்காஃப் போன்றவர்களும் அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பினுடைய வால்ஸ் போன்றவர்களும் போர் செய்வது அமெரிக்காவுக்கு நல்ல பலனை தராது. கவனமாக கையாள வேண்டும். ஈரானை நீங்கள் அவ்வளவு எளிதாக, மிக மிக எளிதாக நீங்க அவர்களை மதிப்பிற்றக்கூடாது. இந்த எச்சரிக்கையின் விளைவாகத்தான் ஈரானுடைய பலமும் பலவீனமும் அறிந்துதான் அமெரிக்கா தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறது.
உண்மையிலேயே அப்படி எல்லா நிலைகளிலும் F-2, F-15, F-16, F-24, F-52, B-2 bombers, missiles, ட்ரோன்கள், aircrafts, கடலிலிருந்து தாக்கக்கூடிய யுஎஸ் ட்ரூ ஹார்ம இது யுஎஸ்னுடைய ஹரி, அதே போன்று யுஎஸ்னுடைய வில்சன் கப்பல்கள், ஏர்கிராஃப்ட் எல்லாம் இருந்தும் ஏன் ஈரானோடு அவர்கள் பயப்பட வேண்டும்? அதை இருக்குதா அப்படின்னு பார்த்தா ஈரான் உடைய வல்லமையை அமெரிக்கா புரிந்திருக்கிறது. ஈரானோடு போரிட்டால் ஈரான் பெரும் தோல்வியை சந்தித்தாலும் அல்லது ஈரான் முழுவதுமாக அழிக்கப்பட்டாலும் தனக்கு போன ஒன்றை இனி நான் உன்னை விடமாட்டேன், திருப்பி உன்னை நான் தாக்குவேன் என்ற எல்லைக்கு அவர்கள் செல்லலாம். அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம், இன்னும் கற்பனைக்கு அப்பாற்பட்ட பிளாஸ்மாக்களை பயன்படுத்தலாம். அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களை அழிப்பதற்கு அவர்கள் எந்த எல்லைக்கும் ஈராக் வழியாக, சிரியா வழியாக ஊடுருவலாம், தற்கொலைதாரிகளை கொண்டிருக்கலாம். இது அவர்களை மத்திய கிழக்கிலிருந்து, தரைக்கடல் பகுதியிலிருந்து அமெரிக்காவை முழுமையாக கருவெடுத்திரும் என்று அமெரிக்கா அஞ்சுவதன் காரணமாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்கா அப்படி என்ன பலத்தை கண்டது? ஆம், இஸ்ரேல் ஏன் அஞ்சுகிறது? இஸ்ரேலை பிராமிஸ் 2ல தாக்கும்போது இஸ்ரேலுக்கு அவர்கள் பயன்படுத்தியது 30 குரூஸ் மிசைல்ஸ், 120 பலிஸ்டிக்ஸ், 170 ட்ரோன்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள். பிராமிஸ் 1, பிராமிஸ் 2வில் அவர்கள் பயன்படுத்தியது 30 குரூஸ் மிசைல், 120 பாலிஸ்டிக் ஏவுகணைகள், 170 ட்ரோன்களை பயன்படுத்தினார்கள். யாருக்கு எதிராக? டெல் அவிவ் இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா, ஈரான். ஆனால் ஈரானுடைய அங்க மனிதநேயம் என்னவென்றால், இந்த ட்ரோன்களும் பலிஸ்டிக்கும் இது போன்ற குரூஸ் மிசைலும் பொதுமக்கள் வாழும் பகுதியில் ஒன்று கூட விடாமல் அவர்கள் கவனமாக நடத்தினார்கள். நல்லா கவனிங்க. பென்குரியன் விமான நிலையம், இராணுவ தளங்கள், இராணுவ நிலைகள் மிகப்பெரிய சீரழிவை இஸ்ரேல் சந்தித்தது. ஆனால் இஸ்ரேல் மறுத்தது. அதற்கு பின்பு சர்வதேசம் அந்த படங்களை எல்லாம் எடுத்து வெளியிட்ட பின்பு இஸ்ரேல் மிக பெரும் சீரழிவை, மிக பெரும் ஆயுதங்களை, F-35 விமானங்கள் முழுமையாக நிலைநிறுத்திருந்த அந்த பகுதி முழுவதும் அழிக்கப்பட்டு விட்டதை சர்வதேசத்தின் மூலமாக அமெரிக்கா ஒரு முறை கண்டு ஆடிப்போய்தான் விட்டது என்பதுதான் உண்மை.
ஆனாலும் ஒரு பொதுமக்கள் கூட படுகொலை செய்யாமல், பொதுமக்களின் நிலைகளை தாக்காமல் 2-3 தினங்களுக்கு முன்பு இஸ்ரேலுக்கு அவர்கள் எச்சரிக்கை விடுத்து தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இது ஒரு ரீஜனல் போராக வலுப்பெற்றுவிடக் கூடாது என்ற கவனத்திலும் அந்த நாட்டினுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா கோமினுடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த போர் நாங்கள் தாக்கப் போகிறோம், நீ கவனமாக தடுத்துக்கொள் என்று அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எச்சரிக்கை விடுத்து கொண்டுதான் IRGC, Islamic Revolutionary Guard and Corps படைகள் தாக்குதலை நடத்தியதை, அவர்கள் தாக்குதலின் விதத்தை, அவர்களில் பலத்தை அறிந்து கொண்ட அமெரிக்கா அதிர்ந்து போனதால் தற்போது சமாதானத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்றார்கள் அமெரிக்காவினுடைய போரியல் மற்றும் மேற்கத்திய ஆய்வாளர்கள். இந்த உலகத்தில் பெரும் வல்லாதிக்க சக்திகளாக ஈரான் மாறியது எப்படி? ஈரானிடத்தில் அப்படி என்ன இருக்கிறது? Suicides bombers. உலகத்தில் தற்போது உக்ரைனும் ரஷ்யாவும் போரிட்டுக் கொண்டிருக்கிற போது ரஷ்யாவுக்கு பெரும் பலமாக இருந்தது ஷாஹின் ட்ரோன்கள் என்ற செய்தியும் சர்வதேசத்திலிருந்து யாரும் மறுக்க முடியாது. ஷாஹின் ட்ரோன்களின் மூலமாக பல சூசைடு இந்த ட்ரோன்கள் பெரும் நாசகார விளைவுகளை உக்ரைனில் ஏற்படுத்தியது. இலக்குகை டிசைசிவா குறிபார்த்த இந்த சூசைடு ட்ரோன்களின் மூலம் மிகப்பெரிய அழிவை உக்ரைன் சந்தித்ததாகவும், அது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தனது பங்காளியான ஈரானின் மூலம் மிகப்பெரிய அளவிலே தங்குதடையின்றி ரஷ்யா பெற்றதாகவும் கூட செய்திகள் வந்திருக்கிறது. இதை அமெரிக்கா நன்கு உணர்ந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, நீண்ட தூர ஷாஹினை போன்று, சிஜ்ஜீலை போன்று 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் வீசப்படுகிற நீண்ட தூர பலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பெரும் அளவில் மலை போல் குவிந்திருப்பதாக அச்சப்படுகிறது அமெரிக்கா. போரை ஆரம்பித்தால் இதை மட்டுப்படுத்த முடியாது என்று அமெரிக்கா அஞ்சுகிறது. காரணம், அவர்களிடத்திலே under ground missile army system பெரிய அளவில் இருப்பதாகவும் அமெரிக்கா இன்டெலிஜென்ஸின் மூலம் அறிந்து கொண்டதால் இந்த சமாதானத்தை அவர்கள் பேச முயல்கிறார்கள். இந்த தாக்குதலின் மூலமாக மற்றொன்றும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய குண்டுகளை தயாரித்திருக்கக்கூடிய அமெரிக்கா அட்டாமிக் பாம் என்று அழைக்கப்படுகிற இந்த அணு ஆயுதத்திற்கு ஒப்பான மாபு என்கின்ற மதர் ஆஃப் ஆல் பாம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பை அவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள். இந்த முஆபுவின் மூலமாக இதை அவர்கள் பரிசோதித்தது தொராபுரா மலையில், ஆப்கானிஸ்தானில். இந்த முஆபின் மூலமாக பலர் இறந்து கிடந்தார்கள். உடம்பில் ஒரு இரத்த காயங்கள் இல்லாமல் மதர் ஆஃப் ஆல் பாம்ஸை B-2 பாம்பர்ஸின் மூலம் போட்டு ஆப்கானிஸ்தானில் ISகளை அவர்கள் இடம் தெரியாமல் உடம்பில் காயமில்லாமல் அதிர்வுகளின் மூலம் சாகடித்த மாபெரும் மாபு குண்டுகள் அமெரிக்காவிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. அதற்கு சமமான ஒரு குண்டை நாங்கள் தயாரித்திருக்கிறோம் என்று ஈரான் சொன்னதை தற்போது நாம் நினைவுபடுத்த வேண்டும். அலிராசா இராணுவ தலைமை செய்தியாளர், தலைமை தொடர்பாளர் பிரிகேடியர் சொல்கின்ற போது, நாங்கள் ஃபாதர் ஆஃப் ஆல் பாம்ஸ் ஃபாப் என்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுவும் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. உலகில் பெரும் சக்தி வாய்ந்த மாபை நாங்கள் கண்டுபிடித்த போது, மதர் ஆஃப் ஆல் பாம் என்பதை கண்டுபிடித்த போது, அதற்கு சமநிலையிலே ஃபாப் என்கின்ற ஃபாதர் ஆஃப் ஆல் பாம்ஸை கண்டுபிடித்திருக்கிறோம் என்று மிரட்டல் விடுத்திருப்பது அமெரிக்காவை சற்று குழப்பியிருக்கிறது. அதையும் தாண்டி 3.67 விழுக்காடு மட்டும் வைக்க வேண்டிய, என்ரிச் செய்யப்பட வேண்டிய அளவிற்குறித்தான யுரேனியத்தை 60 விழுக்காடு தாண்டி 90 விழுக்காடு அவர்கள் 99.3% என்ரிச் செய்துவிட்டதாகவும், இன்னும் 0.7% என்ரிச் செய்துவிட்டால் 6லிருந்து 10 அணுகுண்டுகளை அவர்களால் தயாரிக்க முடியும் என்றும், ஃபாதர் ஆஃப் ஆல் பாம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஃபா போன்றவர்களும் Su-35 போன்றவர்களை நூற்றுக்கணக்கில் ரஷ்யாவிலிருந்து அக்சசரிஸ் மூலம் கொண்டு வந்து ஈரானில் வடிவமைப்பு செய்து F-35க்கு சமமாக பெரிய அளவில் இராணுவ வல்லமை அவர்கள் குவித்திருக்கிறார்கள் என்பதுதான் அமெரிக்காவை இந்த சமாதான பேச்சுக்கு தூண்டியிருக்கிறது. அமெரிக்காவின் F-35, F-15, F-16, F-50க்கு சமமாக Su-35 பல வல்லமைகளை கொண்டிருக்கிறது. இது ஈரானுக்கு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை சோவியத்திலிருந்து, ரஷ்யாவிலிருந்து பெற்றிருப்பதாகவும், F-35 விட வல்லமை உரியது, F-35 விட பெரும் சாதித்த 100க்கும் மேற்பட்ட விமான பலத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட அமெரிக்கா ஆடி போயிருக்கிறது. அமெரிக்காவுக்கு ஈரானை அழிப்பதற்கு முடியும் சக்தி இருக்கிறது. ஆனாலும் எதிரியின் சக்தி கண்டு அமெரிக்கா ஆடிப்போயவாதால் இந்த சமாதானத்திற்கு முன்னெடுக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் மறுத்துவிட முடியாது. ஆகவேதான் ஈரானோடு அவர்கள் சமாதானம். அது மட்டுமல்ல, நான் சொல்கிற ஃபாபின் மூலமாகவும் நான் சொல்கிற இந்த விலைகளை தாண்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தின் மூலமாக பவேரா 373 இது அவர்களால் நிலைநிறுத்தப்பட்ட Iron Dome, Iron Beam, David Sling, அது மட்டுமல்ல ஏரோ சிஸ்டம், தாட் சிஸ்டத்திற்கு மாற்றமாக பவேரா 373யும் எலக்ட்ரோ வார்ஃபரும் அமெரிக்காவை ஆடிப்போகச் செய்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய பல கண்டுபிடிப்புகள், ட்ரோன்கள், குரூஸ் மிசைல்கள், பலிஸ்டிக்ஸ் ஏவுகணைகள் அமெரிக்காவை நிலைகுலைய செய்திருப்பது கடைசியாக ஒன்று. இதையெல்லாம் மாறி பிராக்சிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹூதிக்கள், ஈரானுடைய ஹூதிக்கள், ஈரானுடைய ஹமாஸ் படைகள், ஈரானுடைய ஹிஸ்புல்லாக்கள், ஈரானுடைய இஸ்லாமிக் ஆக்சிஸ், ஈரானுடைய ஷியாட்டி ஹிஸ்புல்லாக்கள், இவர்கள் அனைவரும் உருவெடுத்தால் அமெரிக்காவினுடைய தளங்கள் மத்திய கிழக்கை தாண்டி பல சிக்கலை ஏற்படுத்தும். யூரோப் நாடுக்கு செல்கிற பைப் லைன்கள் முழுமையாக அழிக்கப்படும், கேஸ் கனெக்ஷன் முழுமையாக அழிக்கப்படும். ஏன்? இவர்களின் தாக்குதலால் ஈரான் தாக்க ஆரம்பித்தால் உலகம் சில நாட்கள் சில மாதங்கள் ஸ்தம்பித்து போகும். இதுவும் அமெரிக்கா அறிந்திருக்கிறது. அமெரிக்கா படை வீரர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுவார்கள், ஈரானிலும் கொல்லப்படுவார்கள், ஈரான் நகரங்கள் சிதிகலமடையும். அமெரிக்காவை தாண்டி மேற்கு ஐரோப்பா, மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு மாறுபட்ட சூழலை உருவாகிவிடும். கடைசியில் எந்த எல்லைக்கும் இரண்டு பேரும் செல்லலாம். இதையெல்லாம் நன்குணர்ந்த Donald Trump ஓமனில் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது நாளை 12ஆம் தேதியை தாண்டி 19ஆம் தேதி சனிக்கிழமை அடுத்த பேச்சுவார்த்தை. உலக சமாதானத்துக்கு ஏங்கும் மக்கள் இதில் ஒரு நல்ல தீர்வு வராதா என்று எதிர்பார்க்கிறார்கள். நாமும் எதிர்பார்ப்போம். பலவீனம் பலத்தை தாண்டி உலகின் பெரும் சக்கரவர்த்தியாக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்ட அமெரிக்கா இஸ்ரேலுடைய அழுத்தத்திற்கு எந்த நிலையிலும் உட்படாமல், மனம் சார்ந்த நிலைகளை ஏற்றுக்கொள்ளாமல் உறுதியோடு இதில் சமாதானத்தை வேண்டி அவர்கள் பேச்சுவார்த்தையில் நல்ல நிலை ஏற்பட்டால் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே நல்ல செய்தி என்பதுதான் இந்த மாபெரும் அலசலின் ஊடாக நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இதன் மூலமாகத்தான் ஈரானை எதிர்கொள்ள முடியாமல் ராஜதந்திர யுக்தியோடு கடைசி வரை பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான தீர்வை அவர்கள் எட்டலாம். ராஜதந்திரம் எந்த அடிப்படையில் கீழிறங்கி செல்வது இஸ்ரேலுக்கு ஆட்டத்தை கொடுக்கின்றது. ஆனால் அமெரிக்காவுக்கோ இந்த உலகம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி மத்திய கிழக்கில் தான் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தலாம் என்று அஞ்சுவதன் காரணமாக சமாதானத்தை நோக்கி அவர்கள் இன்னும் முன்னேறுகிறார்கள் என்பதே இந்த செய்தியின் புரிதலும் ஆழமான பார்வையாகவும் இருக்கிறது. நன்றி.